எல்லாரும் கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க, கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க. அதில் கர்ணன் வந்து தேரடியில் இறந்து கிடக்கும்போது கர்ணனுடைய மனசு எப்படி இருந்தது அந்த படத்தை அழகாக காட்டியிருப்பாங்க. ஏன்னா கர்ணன் யாருங்கிறது கிருஷ்ணருக்கு தெரியும் முதலாவது, ஆனால் சொல்ல மாட்டார். ஆனால் அவன் பாண்டவருடைய அண்ணன், அந்த அம்மாவுடைய மூத்த மகன்கிறது, குந்தியுடைய மூத்த மகன் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதை சொல்லாமலே மறைச்சு வந்துடுவார். கடைசியில் வந்து தன்னை தானே தன்னுடைய சுயரூபத்தை விஸ்வரூபத்தை காட்டுறது கர்ணனுக்கு மாத்திரம்தான். ஏன்னு சொன்னா கர்ணன் வந்து என்ன செய்யறான்னா எல்லா புண்ணியத்தையும் அவருக்கு தாரவார்த்து கொடுத்துட்டு கடைசியில் ஒன்று சொல்லுவான், இனிமேல் எனக்கு வரக்கூடிய ஒரு புண்ணியம் வந்தால் கூட அதையும் சேர்த்து நான் உனக்கு தாரேன்ட்டு அந்த ஈட்டி அம்பை எடுத்து நெஞ்சை குத்தி அளந்து ரத்தம் எடுத்து கொடுப்பாரு. அப்பதான் அவரு கண்ணன் வந்து ரொம்ப அதிர்ந்து போவார். ஏன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு தான் அந்த உருவத்தை காட்டுவார். அதனால கர்ணனுடைய ஒரு கதை வந்து எல்லாத்துக்கும் ஒரு பாடம். அந்த இதில் அதனால தான் கண்ணதாசன் மிக அழகாக எழுதியிருப்பார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர்பழி கொண்டாயடா கர்ணா உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. மன்னன் பழி பணியேற்று கர்ணன் பணி செய்ய உன் பழி கொண்டானடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா. ஃபர்ஸ்ட் கர்ணன்கிட்ட தான் அவர் மன்னிப்பு கேட்கிறார். வேறு யார்ட்டையும் கேட்டது கிடையாது. நமக்கு படித்த அளவு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பார். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது. அது நினைக்கும் போது நமக்கு மனசு ரொம்ப பரண்டுரும். அதனால நம்ம என்னைக்குமே மனசுல நல்லதா நினைச்சிட்டு இருக்கணும். அது நமக்கு நல்லதே செய்யும்ங்கிறத நான் சொல்றேன். அவருக்கு இறந்தாலும் கர்ணன் வந்து தன்னுடைய அந்த விஸ்வரூபத்தை காட்டிட்டு தான் அவர் போவார். இங்கே தான் மெயின் அதில். சரி, வணக்கம்.